ஏன்னா இது ஒரு ஈத்து, அது ரெண்டு ஈத்துங்க. அது 8500 ரூபா மாடு கட்டாது, இது 15,000 ரூபாங்கய்யா. கடைசியில் என்னை அப்படி ஆக்கிட்டியாடா. உன்னைய திண்டுக்கல் தாண்டும் போது உன்னை புழக்கலை.
நல்ல பிள்ளை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. குத்தி புடி அப்படியே.
ஏ ஏ
ஐயோ
போதும், எந்திரிச்சு போங்க. நாடகம் என்னடா ஒண்ணு ஒண்ணுன்றப்ப ஏன் இதெல்லாம் பாட்டாடா?
ஏன்னா இது கொலை
என்னடா ஏழை பாட்டு.
பார்த்தாண்டா. எழலங்கிளியே எழவளமயிலே அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே வளத வள புறத்தே. ரெண்டு முண்டையிலும் புழக்க போட போறேன். அவனுக்கு வந்து ரெண்டு பேரும் கம்பெனி கொடுக்குறீங்க, ரெண்டு பேரும் தான் இப்படியாமல இப்படியா.
யோ தயா யோ யோ
மிஸ்டர் பணங்கலங்கு முண்டை,
தம்பி, திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை பெய்யலாம், மதுரை மாவட்டத்தில் மழை பெய்யாம கூட போகலாம். இன்னைக்கு மருதமணி மாவட்டத்தில் மழை பெய்யுது.
உங்களுக்கு நான் எதுவுமே செய்யவில்லையா தாயே? கருணை காட்டு கப்ப புலங்கள்.
வாழ மினுக்கு வழங்க மினுக்கு கல்யாணம், அந்த கண்ணா குண்ணி கூட்டமெல்லாம் ஊர்கோலம், அங்க நடு கடல்ல நடக்குதையா திருமணம், இந்த அதிரக்குடி ஆளுங்களா குமாலம், ஆ குமாலமா குமாலம் குமாலம். உன் ஓஸ் கப்ளிங் அண்ட் கட்.
உங்க அப்படியே கூட
கட்டு கிடையாது முண்டை, விரலை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் விரல்ல கிச்சு கிச்சு பண்ணானோ சாந்தி இப்படி இப்படி பண்ணானோ?
அதத்தே நானும் சொல்றேன், கிச்சு கிச்சு. வாழ மினுக்கோ
ஐயா, நீங்க தம்பி கூட வந்தீங்களா? ஏன் தம்பி நீங்க கூட வராங்க? மாடு ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் பாஞ்சிரும் மாடு. குடல்
தெரிஞ்சு குத்துனியா தெரியாம குத்துனியா?
ஐயோ தெரியாம தம்பி, நானும் கோயிலாவா சாந்தியா நடத்தி குத்திக்கிட்டு நீ கூட வந்துட்ட. சரி விடு, வேலை முடிஞ்சிச்சு.
செருப்புட்டு அடிச்ச மாதிரி டைலாக். செருப்பு நம்பு
ஒரட்ட செட கூப்பிடுது முத்தம்மா, ஓ பின்னால நான் வரேன் குத்தம்மா, ஏகாதோரோ லோலாக்கு முத்தம்மா, உன்னை சேதாரம் பண்ணுதடி மொத்தம்மா.
அது ஏன் உன் மூஞ்சி அப்படி போகுது?
ஆடி புறக்கட்டும் உன்னை பாலியல் வன்கொடுமை பண்ணல.
ஆமா, ஆடி வரதுன்னா ஒரே
அந்த அங்கிள் என்ன சொல்லிட்டு போறாரு?
எல்லா பொம்பளையும் கெடுத்து வச்சிருக்கான்டா அவன். டேய் வாங்க இங்க மணிப்புரசு முண்டை. ஆ விண்டு முள்ளு. என்ன சொன்னீங்க மிஸ்டர் மூஞ்சூருக்கு மயிறு?
இது ஆடி வரந்தா கிடா வெட்டுவோம்னு சொன்னேன். டேய் உன்னோட ஏய் உன்னை கண்டா எனக்கு அப்படியே பச்சை நாவியா இருக்குடா.
ஊ சொன்னியா?
மருதமணி மாமா,
பச்சனாவியா இருந்தா கொஞ்சம் சிலிண்டரை கூட்டி வேக போடுங்க மிஸ்டர்.
ஏய் ஆ பாரா, ஏய் ரெண்டு பிள்ளையும் பாடுறா, அதுங்களை பார்த்துக்கிட்டே பார்த்தாலே போதும்.
மருதமணி மாமா பக்கத்துல வாங்க மாமா. மாமா
இதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். அதை போய் நீ இப்படி நேடா நினைக்கிற? ஏய் வந்தமா தக்கு தக்கு தக்கு.
ஏய் இன்ஜினியரா பிறந்தவன் பிளான் போடணும், கொத்தனாரா பிறந்தவன் சாரம் போடணும், நிமிந்தால வந்தவன் கலவை ஓடணும், சித்தாள்னா சாந்தி சட்டில் அள்ளி கொடுக்கணும்.
அப்ப நீங்க பிளான்,
அதனால தான் அளவு பார்த்தேன்டா என் கன்று.
அப்ப நீங்க இன்ஜினியர், நீங்க பிளான் பண்ணுங்க, வேலையை நான் பாக்குறேன்.
ஏய் என்ன வேலை பாக்குற?
கட்டடத்தை எழுப்புறேன், கட்டடத்தை. அவங்க நிமிந்தாலும் அவங்க தித்தாலும் நீங்க தூக்கி கொடு. நீங்க
இஞ்சீடு பலகா மஞ்ச தேவ பலகா மணக்க மணக்கோடு திலையே.
என்ன என்ன எதுல வச்ச பாடம்?
பாடு பாடு பாடு.
அதை கொண்டு வச்சு பாடிக்கிட்டு இருக்கேன்டா கோமியம் முண்டை.
இஞ்சீடு
ஏலே ஹலோ, உன் வீடு அங்கே இருக்குங்க, அது ஒத்திக்கு இருந்த வீடு இங்கே வாங்க.
சந்துல சிந்து பாடாத. ஏய் நீ அவங்க ரெண்டு பேரும் அடையில நீ சந்தில போய் சிந்து பாடுற, நீ அவங்க ஆடிட்டு இருக்க, நீ இங்க வர்றியா? அது எப்படி? நான் செவனேன்னு தானே நிக்கிறேன்.
ஆத்தா தெரியாமல் செஞ்சுட்டேன், நாளை காலையில் அவனை எரிச்சிடுறேன்.
ஏய் எங்க
ஏன்னா ஐயா அரை அருமை உறவுகளே எல்லாத்துக்கும் வேலை வெட்டியிருக்கும். அடுத்து கோடாங்க வந்துடும், ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருங்க, வந்துடும். அதுக்கப்புறம் கருப்பு சாமியெல்லாம் வர்றாங்க, கரகமெல்லாம் தூக்குறாங்க, போயிடாதீங்க ப்ரோ.
நிலா காயுது,
ஏய்
மசுரா புடுங்குது,
கோயிலா என்னதான் நீ பெரியத்தா
ஏன் குஞ்சில் பாயுது.
குஞ்சுல பாயுதுன்னு
காமன் விடும்.
மருதமணி, இது ரொமான்ஸ் டயம், என்னுடைய டயம். உள்ளே வந்தேன்னா உன்னை பழுக்க காய வச்சு சுட்டே வருவேன்.
நீங்க ரொமான்ஸ் பண்ணுங்க, நானும் மருதமணி மச்சான் நாங்க ரொமான்ஸ் பண்றோம்.
நீங்கள் போய் ரூம்பில் போய் பண்ணுங்க.
நீங்க உள்ள பண்ணுவாங்க.
டேய் போங்கடா, நீ வாடா என் தங்கம்.
சம்பளம் கொடுக்க மாட்டியான், பேசாம இருந்துக்கிறோம்.
கோயிலா பேச்சுக்காக உன்னை பெரியத்தா மகன் சொன்னேன், முறையை மாற்ற வேண்டிய டயம்.
ஐயா ஐயா ஐயா, ரெண்டு வண்டி வச்சு ஓட்டுங்க ஐயா.
வாங்கடா தங்கம்.
போங்கடா தங்கம்.
நீ இளைய வடியா, நீ மூத்திரத்தை குடியா.
மூத்தரத்த குடியாரு.
ரெண்டு பொம்பளை எனக்கு, ரெண்டு தங்கம்.
ஐயோ கொண்டையே
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எந்த சூழ்நிலையும் நான் விட மாட்டேன்.
அடடா, கோயிலாவுக்கு கொண்டையே சூப்பரா இருக்கடா.
ஏய்
அட்டே ரெண்டுமே உன் குழந்தைய நான் விட்டுட்டு போனால் நீ தான் வாசப்படியில் செக்யூரிட்டியாக இருக்கணும்.
ஐயா நீங்க போங்கய்யா, நான் பாத்துக்கிறேன் ரெண்டு பேர்த்தையும். எங்கேயும் கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு சொன்னேன். வேணுன்ற சாமான உங்களுக்கு வாங்கி வாங்கி போடுவேன். அவங்க ஆடுக்கு தம்பி
வராரு. ஏம்மா இப்பயே ரூம் போடுறதுக்கு அட்வான்ஸ் போடுறியா?
இல்ல இல்ல, உங்களுக்கு என்ன வேணும்? அவரு உங்களுக்கு அவர் என்ன வேணும்?
ஏன்டா நான் நாடகத்துக்கு போக நீ நடுவில் ஓட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
அவர் அண்ணனா உங்களுக்கு வேணும்.
ஆமாம்
எங்களுக்கு கடவுள் மாதிரி அவரு.
தம்பி, அதுக்கு ஏன் பின்னாடி வாச வழி வரைய முன்னாடி வாங்கலேன்? மூக்கு நவ்வு நவ்வு மூக்கில் அடிப்பேன்டேன். கோகிலா சாந்தி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே அடுப்பில். தம்பி எது எறும்பு கடிச்சு பிடிச்சா? அடே என் காதலில் மண்ணு விழுக. பூனை இல்லைடா, அவன் தான்டா மூஞ்சூர் முண்டை. ஏன் அதிசய பூலாக்கா சிரிக்கிறான்டா. சாந்தி கோகிலா ரெண்டு பேரும் சிலிண்டருக்கு சிலிண்டரா, மிக்சிக்கு மிக்சியா, குக்கருக்கு குக்கரா இருந்து காலத்துக்கு என்னை விசிலடிச்சு காப்பாற்றணும்.
ஹலோ ஹலோ மைக்கு.
கையை பிடிச்சிக்கிட்டு மைக்கை பிடிச்சான் பாரு, இவன் தான்டா டிரைவர்.
ஐயோ ஐயோ கோயிலா
பாத்தியா எப்படி ஆங்கிள் பண்ணுறான், புட்டு படத்தில் ரெடி பண்ணுறான். I love you.
அப்படின்னு என்னங்க?
ரெண்டு பேர்த்தையும் ஏதாவது பண்ணுறேன், நான் காதலை பண்ணுறேன்.
நான் மூக்கில் பண்றேன்.
பரவாயில்ல, ஓல்ஸ் அதிகமாக பண்ணிக்கிடுவோம். எப்படி தெரியுமா காதல்? செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு செந்த கட்டம் பாடதம்மா இந்த மனசு.
ஆஹா.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் கிளம்புது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில. இது எதுக்கு நான் வங்காச்சியை கத்த அவன் வரட்டளவா ஓட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
போங்க
ஒரு மனச்சாட்சி வேணாமங்க.
தம்பி.
மிளகாத்தூள் அரைக்கிற மிஷினில் மிளகாத்தூள் அரைக்கணும். அவன் பழைய கல் அரைக்கிறவன், அவனை போட்டுக்கிட்டு மாய்தா மாவை அரைச்சிக்கிட்டு இருக்க.
தம்பி தம்பி இதுல எல்லாமே அரைக்கலாம் தம்பி. கோலப்பொடி அரைக்கலாம், எம்தாண்டா அரைக்கலாம், என்ன அரைக்கலாம்.
நீங்கள் உள்ளே எங்கன உட்காருவீங்க?
நான் கிளம்பிட்டேன். நீ உள்ள வரணும், நான் கிளம்பிட்டேன். சாமி நாயக்கர்ட்ட காசை வாங்கிட்டு கிளம்பிட்டேன்.
உன்னைய எங்கன அடிப்பேன்னே தெரியாதுடா, உரிச்சிருவேன். அது முகத்தை கடைசியாக பார்த்துக்குங்க.
ஐயா உட்காருங்க. என்ன கோடாங்கின்னு இருக்கு, சாமி அழைப்பாங்க. ஐயா ஐயா ஐயா.
ஏய் நீ போடா, கோடாங்கி சீன் இருக்குன்னு இந்த சீனை பார்க்க சொல்றியா உங்களை? அவன் குளிர் காயிறான் பாரு போய். ஏ உன்னைய எத்தி நோத்தோ. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே, பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. கிண்ணமே என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு.
ஹலோ மிஸ்டர் அடப்பு முண்டை,
போங்க தம்பி கூப்பிடுறாரு. என்ன
ரொம்ப சாப்பிட்ற.
நாங்கெல்லாம் எதுவுமே பண்ணலையே.
என்ன என்ன வளகாப்பு வராதே மிச்சம், எதுவும் பண்ண என்ன போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேலடா. ஏலே அவள் கோழி குஞ்சு மாதிரி இருக்கா, அவள் கழுத்தரப்பைய மாதிரி இருக்கா. ஏண்டா ஏண்டா சோப்பு டப்பா முண்டை. நீங்கள் பாட்டு பாடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒரு பாட்டு
ஐயோ
ஆ சரிங்க சார், காலைல ஃபோன் பண்ணுங்க. வாழ்க நாடக கலைஞர்கள், வளர்க நாடக கலை. கலைக்குணரை பாராட்டி தாடி கொம்பு நாடக ரசிகர்கள் சார்பாக 201. நன்றி அன்பு உறவுகள். பொன்னாடை ஓத்துறது அண்ணன் பேர் காளிதாஸ், கொட்டாரம்பட்டி காளிதாஸ் அண்ணன் சார்பாக மருதமணி அண்ணனுக்கு பொன்னாடை. உன் காதலை சொல்லுங்க, யாராவது ஒரு காதலை சொல்லுங்க.
ஐயோ, நீங்க காதல் என்ன சொல்லல தம்பி.
ஹலோ, என்னோட காதலை சொல்லவா?
அனு ஸ்டிக்கர்ஸ், அனு ஸ்டிக்கர்ஸ் தானே? அனு அனு ஸ்டிக்கர்ஸ். எங்களிடம் தேன், மிளகு, ஏலக்காய் ஸ்டிக்கர் ஒட்டி விட்டு எப்படி தேன் இதெல்லாம். திண்டுக்கல் ரோடு காரமடை அனு ஸ்டிக்கர் சார்பாக 201. நன்றி புத்துரு. ஸ்டிக்கர் ஒட்டும் சொல்லிவிட்டு எங்களிடம் காரம், தேன், மிளகா. அப்படி ராஸ்கல். காதலை சொல்ற சொல்லு, இல்லைன்னா அவன் மேஞ்சிருவான், விட மாட்டேன்.
என்னோட காதலை சொல்லவா? ஹலோ ஹலோ. அண்ணாமலை அண்ணாமலை ஆசவ அண்ணன் அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏங்குறேன்.
ஆமா ராசா.
ஆசையில சொக்குதையா என் மனசு, ஓ மீசையில குத்துதையா என் வயசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா எங்கொலுசு. அன்னக்கிளி அன்னக்கிளி அத்தவ
அத்த பெத்த வண்ண கிளி
கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? முன்னழகு மூச்சு வாங்கி நிக்கிதையா, உன் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்கிதையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி?
அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன்.
ஏங்குறேன்.
நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓ நெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தல தோட்டம் தண்ணி எம்மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்ப சுத்தி கட்டும் வேட்டி என்ன கட்டட்டுமே. அழகான சூரனே அசகான வீரனே, கருப்பான கண்ணனே கரிகால மன்னனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே.
சாப்பிடு
அன்னைக்கு
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலே, அண்ணன் தம்பி இல்லாமலே நெஞ்சம் ஏங்குது.
பிரம்மனுக்கு ஏய் ஏய்
தம்பி, 5000 ரூபா உங்களுக்கு சம்பளம் நான் தருவேன். இது செஞ்சதுனால 4800 ரூபா பிடிச்சிருக்கேன் சம்பளத்தில்.
அங்க வர எல்லாமே செஞ்சு ஓட்டி எதுவுமே செய்யாத மாதிரி நிக்கிறா பாருங்க.
4800 பிடிச்சிக்கிட்டீங்களா?
ஆமாம், 200 ரூபா மிச்சம். அந்த வாங்கிக்கங்க, போயிட்டு வாங்க.
இல்லை 200 ஆத்துக்கங்க, இன்னொரு கண்டு கண்டுபிடிச்சிக்கிறேன்.
பிரம்மனுக்கு மூடு வந்து என்ன படைச்சிட்டான், அந்த காமனுக்கு மூடு வந்து உன்னை அனுப்பிட்டான். சாமிக்கும் தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடு பூவுக்கு வலிக்காது அம்மணி, ஊழுக்குத்தான் பறிக்கணும் உதிராது மாங்கனி. அன்னக்கிளி அன்னக்கிளி
வண்ண கிளி அத்தை பெத்த வண்ண கிளி,
அத்த பத்த வண்ண கிளி.
கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
வசதி எப்படி
முன்னழகு மூச்சு வாங்கி நிக்கிதையா, ஓம் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்கிதையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த
இந்த சொக்குப்படி?
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். யோ மருதமணி.
ரெண்டாயிரம் மறுபடியும் சொல்லிடுறியா?
நீ போங்கடா.
நீங்க போறீங்களா?
நீ சத்தியா ரெடியாரா போடா.
அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா?
தம்பி, இடவெல்லாம் மறைச்சு நெஞ்சில மதிப்பேன் உன்னைய. வாடா தம்பி. காமாட்சி பைல்ஸ்
காமாட்சி பயில் சோறு. ஐ
பைல்ஸுக்கு எவன்டா ஒர்க் பண்ணேன்? சரி, காமாட்சி டைல்ஸ் ஒர்க்ஸ் எம் அம்மாவட்டியை சேர்ந்த ஸ்ரீ காமாட்சி டைல்ஸ் ஒர்க்ஸ் சார்பாக அண்ணன் மருதமணி அவர்களுக்கு 101.
சுருளி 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 ஜல்லிக்கட்டு பேரவை மருதமணிக்கு 100 ரூபா அன்பளிப்பு.